Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதற்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? தேவன் நமக்கு நல்ல வாக்குத்தத்த வசனம் இந்த மாசம் கொடுத்திருக்கிறார். மெய்யாகவே விடுதலையாவீர்கள் இல்லையா? அப்படியாகவே இதோ நேற்றைய தினத்துல ஏன் வேத புஸ்தகத்தை வாசிக்கணும், பைபிளை ஏன் ரொட்டீனா டெய்லி வாசிக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை வாசிக்கிற கவனித்து பாருங்க. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். ரெண்டு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். வழியை வாய்க்க செய்யறதுக்கு நியாயப்பிரமாண புஸ்தகம், அதாவது பைபிளை வாசிக்க சொல்றார் ஆண்டவர். ரெண்டாவது புத்திமானாய் நடந்து கொள்வதற்கும் இந்த வேதாகமத்தை வாசிக்க சொல்லு யோசுவாவுக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரன் என் சகோதரிய, இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முதல் காரியம் வேதாகமத்தினுடைய ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேரு பைபிள் வாசிக்கிறதே கிடையாது. குறிப்பா குடும்ப தலைவர்கள் பைபிள் வாசிக்கிறதே கிடையாது. கேட்டா நான் busy, I am busy busy. இந்த பிஸிங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் பிஸியாக தான் இருக்கிறீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல கொஞ்ச நேரம் கூட பைபிள் வாசிக்க உங்களுக்கு நேரம் இல்லையா? இந்த வார்த்தை தானே உங்களை என்னை உருவாக்குச்சு. அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை நீங்களும் நானும் மறந்து போனோம் அப்படின்னா, எங்கேயாவது விழுகும் போது பாவத்திலேயோ சாபத்திலேயோ இல்ல நம்முடைய பொருளாதாரத்துல சரிவு ஏற்படும் போது பிசினஸ்லயோ இல்ல வேலை வாய்ப்பு இழந்து போய் நிற்கும் போது அப்ப மட்டும் இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி நின்னா இயேசு நமக்கு பதில் தர மாட்டார். நம்முடைய ஜெபத்தை கூட என்ன செய்ய மாட்டார், செவி கொடுத்து கேட்க மாட்டார். பிரியமான ஜனமே, இந்த இடத்துல எதுக்காக அந்த யோசுவாக்கு இவ்வளவு பெரிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு அப்படின்னா, மோசேங்கிற ஒரு பெரிய தீர்க்கதரிசி கர்த்தருடைய தாசன் மரித்து விட்டார். அதுக்கப்புறமா யோசுவாக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுது. என்ன பொறுப்பு அப்படின்னா, அநேக ஜனங்களை கானான் அப்படிங்கிற தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் உள்ள தேசத்துக்குள்ள பிரவேசிக்க செய்யணும். இது யோசுவா தலை மேல இருக்கு. யோசுவாவுடைய கடமையா இருக்கிறது. யோசுவா கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய வேலையா இருக்குது. யார் கொடுத்தா? ஆண்டவராகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த வேலையை முடிக்கணும், சரியா செய்யணும் அப்படின்னா அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இரவும் பகலும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிச்சு இதோ இந்த படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ரொம்ப கவனமா இருக்கணுமா? ஏன்? வசனத்தின்படி வாழ்வதற்கு ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா நீங்களும் நானும் வசனத்தின்படி வாழ்ந்தாதான் ஆசீர்வாதம். இல்லைன்னா அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினாலுமே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஆண்டவர் எப்படி எனக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கவலைப்படாம இருந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் நானும் ஏமாந்துருவோம். கர்த்தர் தாமதித்து கொண்டே இருப்பார், தடையாய் மாறிவிடும். பிசாசு நம்மளை தடுத்துருவான், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாம தடுத்துருவான். அது என்ன ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? தேவன் தருகிற ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணுமா? இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீங்க வாசிச்சே ஆகணும்.
இந்த பைபிளை நீங்க தினந்தோறும் வாசிச்சு வசனத்தின்படி உங்க வாழ்க்கையை நீங்க அமைச்சு கொண்டீங்கன்னா உங்க வழியை வாய்க்க செய்வீங்க. நீங்க புத்திமானாய் நடந்து கொள்ளுவீங்க. இயேசுவுக்கு பிரியமான மகனா மகளா வாழ்ந்து கொள்வீங்க. உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை ஒருவரும் தட்டி பறித்துக் கொள்ள முடியாது. தேவன் ஏற்ற சமயத்தில் ஏற்ற வேளையில உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து மெய்யாகவே உங்களை விடுதலை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வேத வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எவ்வளவு பெரிய வசனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. எங்க சகல ஆசீர்வாதமும் இந்த வேத புத்தகம் தானே ஆண்டவரே. தகப்பனே, நாங்க ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை நடத்த, பிசினஸை நடத்த, வேலைக்குள்ள பிரவேசிக்க, நல்ல அடுத்த கட்ட ஆசீர்வாதத்துக்குள்ள கடந்து போக இந்த வேதாகமத்தை ஆண்டவரை நாங்க பிரியத்தோடு எடுத்து இரவும் பகலும் வாசிக்கணும்ப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல வழியை வாய்க்க செய்ய இந்த வேதாகமத்துல நீர் என்னோடு கூட பேசி இருக்கிறீரே ஆண்டவரே. புத்திமானை நடந்து கொள்வதற்கு இந்த பைபிள்ல இருந்து எங்க கூட பேசி இருக்கிறீங்களேப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நாங்க கனம் பண்ணவும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்க நாங்க நடக்கவும்னு சொல்லி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே ஆசீர்வதித்து பெருகச் செய்வீராக, கூட இருந்து பலப்படுத்துவீராக. மெய்யான விடுதலையை கொடுத்து என் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவரை வாழச் செய்யும். எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். உங்க நாமம் மட்டும் உயரட்டும். உம்முடைய வருகையில நாங்க காணப்பட பிறரை ஆயத்தப்படுத்த எங்களை தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.